Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
இந்திய ஜவுளி சங்கத்தின் எழுபத்தி எட்டாவது தேசிய மாநாடு, ஜவுளித்துறை புத்துயிர் பெற்றது. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் சர்வதேச முதலீடுகள் அதிகரிப்பு. கோவை மாவட்டம் நீலாம்பூரில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் இந்திய ஜவுளி சங்கத்தின் எழுபத்தி எட்டாவது தேசிய அளவிலான மாநாடு மற்றும் கருத்தரங்கு நடைபெற்றது. எல்எம்டபிள்யூ நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் சஞ்சய் ஜெயவர்தன வேலு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இவ்விழாவில் ஜவுளி உற்பத்தியில் உலக அளவில் சிறந்து விளங்கிய மற்றும் அதிக உற்பத்தி செய்த தொழில் நிறுவனங்களுக்கு சிறப்பு விருதுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டன. பின்னர் மாநாட்டின் ஆண்டு அறிக்கை வாசிக்கப்பட்டது. அதில் முக்கியமாக பாலிஸ்டர் மற்றும் ரயான் நூல்களுக்கான ஜிஎஸ்டி வரி குறைப்பு செய்யப்பட்டதால் ஒட்டுமொத்த ஜவுளித்துறையும் புத்துயிர் பெற்றிருப்பதாகவும், லாபம் மற்றும் முதலீடுகள் அதிகரிப்பு இந்த வரி சீர்திருத்தங்களின் விளைவாக ஜவுளி உற்பத்தியாளர்கள் பெருமளவில் லாபம் ஈட்டியுள்ளதுடன் சர்வதேச அளவில் வெளிநாட்டு முதலீடுகளும் வர்த்தகமும் அதிகரித்துள்ளதாக இந்திய ஜவுளி சங்கம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
On the times we are today and how the leaders, some of which who are on stage, are dealing with these uh, situations. In our lifetime, I don't think we have witnessed uh, such a challenging uh, situation. The entire globe, which started to uh, kind of go flat, Mister Friedman, who wrote about the world going flat in terms of uh, global trades, barriers coming down, and also